இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை தானியேல் அதிகாரம் 6 வசனம் 23. அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒரு தீங்கும் ஏற்பட முடியாது, ஒரு சேதமும் அவர்களை அணுகாது. பிரியமானவர்களே, தானியேலுடைய வாழ்க்கையிலும் ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. பயங்கரமான ஒரு சட்டம், பிரேயரே பண்ணக்கூடாத சூழ்நிலை. ஆனாலும் பத்திரத்துக்கு கையெழுத்து வச்சாச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் தானியேல் அவருடைய ஜெபத்தை விடலை. 3 வேளையும் தேவ சமூகத்துல முழங்கால நிற்கிறாரு, ஜெபிக்கிறாரு. பிரியமானவர்களே, ஜெபிக்க ஜெபிக்க பல போராட்டங்கள் வரும், பலவிதமான தீமைகள் மாதிரி கடந்து வரலாம். தானியேலுக்கு விரோதமாகவும் அவர் ஜெபத்தை விடலை, கண்டினியூஸாக ஜெபிக்கிறாரு. பிரச்சனையும் வந்துச்சு, பயங்கரமான ஒரு பிரச்சனை, சிங்க கெபியில போடும்படியான சூழ்நிலையும் வருது. அவருடைய லைஃபே அவ்வளோதான், முடிய போகிற ஒரு சூழ்நிலை. தானியேலுடைய சாப்டரே க்ளோஸ் அப்படின்ற நிலைமையிலும் சிங்கக்கபியில போடுறாங்க. ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக கர்த்தர் கிரியை செய்கிற ஆண்டவர். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார், சிங்கத்தின் வாயை கட்டி போடுகிறார். தானியேல் தன் தேவன் பேரில் விசுவாசம் வைத்திருந்தபடியால் ஒரு சேதமும் அவருக்கு ஏற்படவில்லையாம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எந்த அளவிற்கு நம்ம ஜெபிக்கிறோமோ அந்த அளவிற்கு பயங்கரமான போராட்டங்கள் வரலாம். ஆனா கர்த்தர் தம்முடைய தூதனையே அனுப்பி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக கிரியை செய்கிற ஆண்டவர், சிங்கங்களின் வாயை கட்டி போடுகிற ஆண்டவர், ஒரு சேதமும் ஏற்படாதபடி கர்த்தரையே பாதுகாக்கிறவர். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஜெபத்தை விடக்கூடாது, கண்டினியூஸா ஜெபிக்கணும், ஊக்கமா ஜெபிக்கணும், கருத்தாக ஜெபிக்கணும், போராடி ஜெபிக்கணும், முழங்கால நின்று ஜெபிக்கணும். கர்த்தர் கிரியை செய்வார். ஒரு சேதமும் உங்களை ஏற்பட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கும். கர்த்தருடைய பிரசன்னம் உங்க கூட இருக்கும். கர்த்தரே உங்களை தாங்கி நடத்துவார்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தானியேலுடைய வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனை வந்தது, ஆனாலும் சேதமின்றி கர்த்தர் காப்பாற்றினீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலும் தொடர்ந்து போராடி ஜெபிக்க கிருபைகளை பெற்றுக்கொள்ள, கர்த்தருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஒரு சேதமும் ஒரு தீங்கும் அணுகாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.